Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் பேசும் படம் எது? Option A Kalidas, option B Sampoorna Harishchandra, option C Valli Thirumanam, option D Pavalakodi. தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்ட முதல் பேசும் படம் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ காளிதாஸ். இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவில் மிக பெரிய நீர்த்தேக்கம் கொண்ட அணை எது? ஆப்ஷன் ஏ கிருஷ்ணராஜ சாகர் அணை, ஆப்ஷன் பி நாகார்ஜுன சாகர் அணை, ஆப்ஷன் சி பவானி சாகர் அணை, ஆப்ஷன் டி இந்திர சாகர் அணை. இந்தியாவில் மிகப்பெரிய நீர்த்தேக்கம் கொண்ட அணை எது? ஆப்ஷன் டி இந்திர சாகர் அணை. மூன்றாவது கேள்வி, நீராரும் கடலுடுத்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்கு இசை அமைத்தவர் யார்? Option A M S Viswanathan, option B Ilaiyaraaja, option C A R Rahman, option D Gangai Amaran. நீராரும் கடலுடுத்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலுக்கு இசை அமைத்தவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ எம் எஸ் விஸ்வநாதன். இன்னைக்கான கடைசி கேள்வி, திருக்குறள் முதன் முதலில் எங்கு பதிப்பித்து வெளியிடப்பட்டது? Option A Madurai, option B Kanyakumari, option C Trichy, option D Thanjavur. Thirukkural முதன் முதலில் எங்கு பதிப்பித்து வெளியிடப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் டி தஞ்சாவூர்.